ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட Disclaimer பார்த்துருவோம். ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. மார்க்கெட் முழுக்க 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 இது வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவலில் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி அதை வச்சு நம்ம மார்க்கெட் எப்படி இருக்கும், ஸோ ப்ரீமியமில் எந்த மாதிரி வந்து மூமெண்ட்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே. ஸோ நம்மளோட இந்த ப்ரீமியம் அடிப்படையிலான மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் கோர்ஸ். ஸோ இதில் எப்படி இருக்கும், என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீமியமோட மேஜர் லெவல் எப்படி நம்ம கால்குலேஷன், மேஜர் லெவல் நம்ம பார்ப்போம் டெய்லி. ஸோ அந்த மேஜர் லெவல் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது மேலே அப் சைடில் ரெண்டு லெவல் இருக்கும், லோவர் சைடில் கீழே ரெண்டு லெவல் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ஃபர்தராக அந்த இந்த கால்குலேஷன் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் முழுமையான டீட்டெயில்ஸ் வந்து இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம நேற்றுக்கு அனலைஸ் பண்ணிட்டு இருந் பண்ணியிருந்த ப்ரீமியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். கால் ப்ரீமியம் புட்டு ரெண்டுக்குமே இந்த லெவல்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்து அனலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இண்டெக்ஸ் நாளைக்கான இதை பேஸ் பண்ணி அது நம்ம இண்டெக்ஸில் இந்த மாதிரி நம்மளுடைய லெவல்ஸ் எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கணும்னு பார்த்துட்டு ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃபர்தராக இன்னைக்கு உள்ள மூமெண்ட்ஸ் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாம் வந்து எப்போவுமே வந்து ரெகுலராக வந்து நான் சொல்லிட்டு வர விஷயம் என்னென்னா, ஓப்பன் அந்த at the previous close. So இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஓப்பனுக்கு மேலே இருக்குதா, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து மார்க்கெட் வந்து மூமெண்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஒரு ஓப்பன் ப்ரீமியம் வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்குதுன்னா, ஸோ அப்போ ஓப்பன் மேலே இருக்கும்போது நம்ம வந்து ப்ரீமியம் எப்படிலாம் மூவ் ஆகும், ஸோ எந்த லெவல்லாம் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நடந்திருக்கு என்னென்னு பாருங்கள். ஸோ இதோட ஓப்பன் ப்ரைஸ் நூற்றி இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ ஓப்பனும் ப்ரீவியஸ் க்ளோஸும் சேமாக தான் இருக்குது இங்கே நமக்கு. ஸோ இந்த ப்ரீமியமில் ஓப்பன் ப்ரைஸும் ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ரைஸு ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. ஸோ இதுதான் ஓப்பன், இதுதான் ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த புட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, twenty four thousand nine hundred அப்படிங்கிற புட் ஆப்ஷனோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது இதோட ஓப்பன் ப்ரைஸ். ஓகே, அதே மாதிரி இதோட ப்ரீவியஸோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. ஓகே, ஸோ அப்போ எப்போவுமே வந்து ரெண்டு ப்ரீமியம் நம்ம பார்க்கும்போது ரெண்டு ப்ரீமியம் ஓப்பனுக்கு மேலே, அப்போ ஏதாவது ஒரு ப்ரீமியம் வந்து நமக்கு ஓப்பனுக்கு மேலே இருக்கணும் தானே. ஸோ அப்போ இது வந்து ஓப்பனுக்கு கீழே இருக்குது, கால் ப்ரீமியம் ஓப்பனுக்கு கீழே இருக்குதுன்னா ஸோ புட் ஆப்ஷன் ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். அதுவும் ஓப்பனுக்கு கீழே இருக்குது அப்படின்னா செல்லிங் ரெண்டு ப்ரீமியமே வந்து செல்லிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு பிலோவில் இருக்குது, ஓப்பனுக்கு பிலோ இருக்குன்னா ரெண்டு ப்ரீமியமே வந்து செல்லிங் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ எப்போ வந்து நம்ம வந்து ஒரு பையிங் மோடுக்கு மாறுது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ ப்ரீமியமுக்கான நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ ப்ரீவியஸில் நூற்றி பத்து ரூபா அப்படிங்கிறது அதோட மேஜரான லெவலாக இருக்கும். ஸோ நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே அந்த லெவல் வந்து மொமெண்டம் வந்து மேலே போகுதுன்னா ஒரு ப்ரீமியம் வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டு ப்ரீமியமே நூற்றி பத்து ரூபாய்க்கு கீழே இருக்குன்னா ரெண்டுமே செல்லிங். ஓகேவா? ஸோ ஓப்பன் கீழே வந்துருச்சு, ப்ரீவியஸ் க்ளோஸில் வந்துருச்சு. ஸோ இங்கே நமக்கு இந்த இந்த இடத்துல க்ளோசிங் கொடுத்த டைம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ இங்கே க்ளோசிங் கொடுத்துருக்கு பாருங்கள், எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து இந்த ப்ரீமியம் வந்து க்ளோஸ் கொடுத்த டைம் பதினொன்று அஞ்சு. ஸோ பதினொன்று அஞ்சுக்கு தான் அந்த நூற்றி பத்து அப்படிங்கிற மேஜர் லெவலுக்கு மேலே ப்ரீமியம் போய் க்ளோஸ் கொடுக்குது கால் ப்ரீமியம். ஸோ அதே சேம் டைமில் புட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது அதோட சப்போர்ட் லெவல். ஸோ அந்த அதை அது ரிவர்சல் லெவல். ஸோ அந்த ரிவர்சல் லெவலையும் தாண்டி புட் ஆப்ஷன் கீழே க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இப்போ தான் வந்து நம்ம இதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கேருந்து நம்ம வந்து இந்த PremiumMovement ஆனாலும் ஓகேவா, ஸோ அந்த ப்ரீமியம் மூவ் ஆனாலும் இந்த ப்ரீவியஸ் ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஃபைவ் மினிட்டோட ஓப்பன் இங்கே இருக்குது, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸும் இங்கே இருக்குது, எஸ்டர்டே க்ளோஸும் இருக்குது. ஸோ இப்போ இது வரைக்கும் தான் இந்த PremiumMovement ஆகுதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே மூவ் ஆகியிருக்கு, அது எப்படி அப்படின்னா அது வந்து மூவ் ஆகிருக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம சா ஒரு ப்ரீமியம் மூவ் ஆகி மேலே போகுது அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நமக்கான அந்த ரெசிஸ்டன்ஸ் என்னவா இருக்குன்னா நைன் ஒம்பது மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன ஒன்பதே கால். ஸோ ஒன்பதே காலுக்கு ஓப்பன் ஆன அந்த லெவலும் எஸ்டர்டே க்ளோஸும் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஆனால் ப்ரீமியம் வந்து ப்ரைஸ் வந்து அதுக்கு கீழே இருக்கிறதுனால அந்த ப்ரைஸ் மூவ் ஆகி மேலே போனாலுமே அந்த லெவல் வரைக்கும் தான் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேம் டைமில் புட் ஆப்ஷன் நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஓ க்ளோஸும் எஸ்டர்டே க்ளோஸும் டுடே ஓப்பனுக்கு கீழேயும் இருக்கணும். ஸோ அது வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ அது எஸ்டர்டே க்ளோஸ் வந்து தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி ஓப்பன் வந்து எண்பத்தி ஆறு. ஸோ எண்பத்தாறு ரூபாவில் ஓப்பன் ஆகிருக்கு. எஸ்டர்டே க்ளோஸ் ஹை போயிரு அந்த இது வரைக்கும் போயிருக்கு, க்ளோஸ் வரைக்கும் போயிட்டு ப்ரீமியம் வந்து கீழே விழுந்துருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா கால் ப்ரீமியம் கரெக்டாக எஸ்டர்டே இதோட இது வரைக்கும் இருக்குது, இதோட ஓப்பன் வரைக்கும் வந்து அதுலேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயம். ஸோ நம்ம ஆப்ஷனுடைய இதில் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ இண்டெக்ஸில் நம்ம ஓகே, ஸோ ப்ரீமியம் வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து எடுத்துருக்குறோம்.
ஸோ இதோட லெவல், மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிறது மேஜர் லெவல். அதே மாதிரி மேலே அப்சைடில் போகும்போது ஒரு ப்ரீமியமுக்கான ரிவர்சல் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு, செகண்ட் லெவலில் வந்து இரநூத்தி பதினெட்டு. ஒரு ப்ரீமியம் வந்து மேலே போகுது அப்படின்னா அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து கீழே வரும். ஸோ கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல் தான் முப்பத்தி எட்டு பதினேழு. ஸோ இதுதான் வந்து நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ப்ரீமியமோட கால் ப்ரீமியம் புட்டு. ஸோ ரெண்டு ப்ரீமியமுக்கும் இந்த லெவல் வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நாளைக்கான லெவல்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.